பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
போக்குவரத்து அதிகம் இருக்கும், மெதுவா போகணும் தெரிஞ்சுக்கும்.
பொண்ணை பார்த்தா போக்குவரத்து நின்னு போயிடும் புரிஞ்சுக்கோ.
நகரும் கார், நிற்கும் கார், ஸ்டீரிங்கின் இயக்கத் தன்மை. நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கும் ஒரு அனுபவம். கார் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஸ்டீரிங் சக்கரத்தை திருப்புவது மிகவும் சுலபமாக இருக்கும். ஆனால் கார் நின்று கொண்டிருக்கும் போது அதே ஸ்டீரிங் சக்கரத்தை திருப்ப விரும்பினால் அது மிகவும் கடினமாக இருக்கும். ஏன் இப்படிப்பட்ட வேறுபாடு வருகின்றது? இதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் விளக்கத்தை கண்டுபிடிக்கலாமா? டயர்களுக்கும் சாலைக்கும் இடையேயான உராய்வு. கார் நின்றிருக்கும் போது அதன் முன்பக்க டயர்கள் நிலத்தில் ஒரே இடத்தில் உராய்ந்து திரும்ப வேண்டியுள்ளது. சாலையின் மீது இருக்கும் பிடிமானம் கிரிப் காரணமாக டயர்களை அப்படியே சுழலச் செய்வதால் அதிக எதிர்ப்பு விசையை ஏற்படுத்துகின்றது. அதனால் ஸ்டீரிங் சக்கரத்தை திருப்புவதற்கு அதிக வலிமை தேவைப்படுகின்றது. இது நம்மால் கடினம் என உணரப்படுகின்றது. கார் நகரும் போது ஏற்படும் சுழற்சி சுலபமானது. கார் நகரும் போது முன் டயர்கள் சற்று சுழன்று கொண்டே இருக்கின்றன. அந்த இயக்கம் டயர்களுக்கும் சாலைக்கும் இடையேயான உராய்வை குறைக்கின்றது. இதனால் ஸ்டீரிங் சக்கரத்தை எளிதாக திருப்ப முடிகின்றது. இதனை நாம் டைனமிக் ஸ்டீரிங் அட்வான்டேஜ் என்று அறிவியலில் குறிப்பிடலாம். பவர் ஸ்டீரிங் நுட்பம். நாம் இப்போது ஓட்டும் அனைத்து கார்களிலும் பவர் ஸ்டீரிங் வசதி இருக்கின்றது. இது ஹைட்ராலிக் அல்லது மின்சார விசையை பயன்படுத்தி ஸ்டீரிங் சக்கரத்தை திருப்பும் விசையை குறைக்க உதவுகின்றது. ஆனால் பவர் ஸ்டீரிங் இருந்தாலும் கார் நின்றிருக்கும் போது ஓரளவு சிரமம் இருக்கலாம். காரணம், இயக்கம் இல்லாமல் இருக்கும் டயர்களின் எதிர்ப்பு விசை தொடர்ந்தும் தாக்கம் செய்கின்றது. மூன்றாவது காரணம் தரை அழுத்தம். கார் நின்றிருக்கும் போது டயர்களின் முழு பரப்பும் சாலையில் அழுத்தமாக ஒட்டி கிடக்கும். நகரும் போது அந்த அழுத்தம் சுழலும் இயக்கத்தால் சிதறிவிடுகின்றது. இதுவும் ஸ்டீரிங் சுழற்சியில் எளிமையாக இருப்பதற்கு ஒரு காரணம். நிறைவாக ஸ்டீரிங் சக்கரத்தை திருப்பும் அனுபவம் நாம் கார் நகர்கின்றதா நின்றிருக்கின்றதா என்பதை பொறுத்தே மாறுகின்றது. இது உராய்வு பொருளியல், ஃப்ரிக்ஷன் பிசிக்ஸ், இயக்க விசைகள் மற்றும் சாலையின் அழுத்தம் போன்ற அறிவியல் நிகழ்வுகளை துல்லியமாக நமக்கு காட்டுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.